omshanti. B K Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, செப்டம்பர் இருபத்தாறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நாம் அனைவரும் சேவையின் களத்தில் இருக்கிறோம். நாம் சேவை செய்யும் இடத்தின் அதிர்வலைகள் ஆன்மீகமானவையாக, தூய்மையானவையாக, மிகுந்த சக்தி வாய்ந்தவையாக இருக்க வேண்டும். அப்போதுதான் தேவகுலத்தின் மகான் ஆத்மாக்களுக்கும் இன்ன பிற ஆத்மாக்களுக்கும் அங்கு வருவதற்கான ஆன்மீக கவர்ச்சி ஏற்படும். நாம் சேவை நிலையத்தில் இருந்தாலும் சரி, எங்காவது சேவை செய்வதற்கு சென்றாலும் சரி, அங்கே நல்ல ஆன்மீக அதிர்வலைகளை முன்பே உருவாக்கிவிட வேண்டும். அதற்கான விதிமுறை என்னவென்றால், நாம் எப்போதும் ஒத்த கருத்துடையவராக, ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஏதோ விஷயங்களால், பெயர், புகழ், மரியாதை ஆகியவற்றால் எனக்கு தான் வாய்ப்பு கிடைக்க வேண்டும், இவருக்கு கிடைக்கக்கூடாது, எனக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பை இவருக்கு ஏன் கொடுத்தார்கள், இப்படிப்பட்ட விஷயங்களால் மோதலில் ஈடுபடக்கூடாது, மனஸ்தாபம் ஏற்படக்கூடாது, கோபித்து கொள்ளக்கூடாது. பகவானுடைய குழந்தைகளே கோபித்துக் கொள்கிறார்கள். நான்கைந்து மனிதர்கள் அவர்களை சமாதானப்படுத்துவதிலேயே ஈடுபட்டிருக்கிறார்கள். இதனால் அதிர்வலைகள் சுமை நிறைந்தவையாக ஆகிவிடுகின்றன. நாம் இதனை செய்யக்கூடாது. நாம் பகவானுடைய காரியங்களை வெற்றியடைய செய்வதற்காக வந்திருக்கிறோம். அதில் ஒருபோதும் தடைகளை நாம் ஏற்படுத்தக்கூடாது. சேவைக்கு கருவியாக இருப்பவர்கள் கூட இந்த விஷயத்தின் மீது கவனம் செலுத்த வேண்டும். அதாவது சேவையின் வெற்றியானது நமது ஒற்றுமை மற்றும் ஒத்த கருத்து ஆகியவற்றில்தான் இருக்கிறது. நாமே பலவிதமான கருத்துடையவர்களாக இருப்போமானால் ஒத்த கருத்துடைய ராஜ்யத்தை எவ்வாறு படைப்போம்? மேலும் நாம் அனைவருக்கும் ஒருவரது பாதையை காட்ட வேண்டும். நமக்குள்ளேயே மோதல் இருந்தால் அந்த காரியம் நடைபெறாது. ஒத்த கருத்துடையவராக ஆவதற்காக ஒருவரது வழிப்படி நடந்து கொண்டே இருப்போம். அந்த ஒருவர் யார் என்றால் அவரைத்தான் நாம் ஜென்ம ஜென்மங்களாக நேசித்து வந்தோம். அவர் நமது மிகுந்த சுப சிந்தனையாளராவார். அவர் தனது அனைத்தையும் நமக்கு வழங்க வந்திருக்கின்றார். பொதுவாக உலகில் பிற மனிதருடைய வழிப்படி நடப்பது யாருக்கும் பிடிப்பதில்லை. மனிதர்களின் கருத்துக்களில் வேறுபாடு இருக்கிறது. சில இடங்களில் சுயநலமும் இருக்கிறது. நமக்கோ யாரது வழி கிடைத்திருக்கிறது என்றால் அவரோ பரம நன்மையாளராவார். அவர் அனைவரது நலத்தையும் விரும்புகின்றார். அவர் நமக்கு அன்பினை வழங்க வந்திருக்கிறார். தனது சேவைகளில் நமக்கு பங்களித்திருக்கின்றார். உடல், மனம், பொருளால் எனது இந்த காரியத்தில் நீங்கள் உதவி செய்யுங்கள், அப்போது மிகப்பெரிய பாக்கியத்திற்கு அதிகாரியாகி விடுவீர்கள் என்கிறார். எனவே எந்த ஒரு காரணத்தினாலும் நாம் அதிர்வலைகளை சீர்குலைக்கக்கூடாது, எதிர்மறையானவையாக ஆக்கக்கூடாது. சிலரோ மோதல்களின் காரணமாக இப்படி கூட நினைக்கிறார்கள், இவர்கள் மிகவும் இந்த விஷயத்திற்காக உழைக்கிறார்கள், ஆனால் இது ஒன்றும் வெற்றியடையப் போவதில்லை, நன்றாக நடக்கப் போவதில்லை பாருங்கள் என்கிறார்கள். சிலரோ அவர் எப்போதும் இவருக்கு தான் சேவை கூறுகிறார், எதுவும் சரியாக நடக்கப் போவதில்லை. இப்படிப்பட்ட எதிர்மறையான அதிர்வலைகள் அந்த சூழலை மிகுந்த சக்தியற்றதாக ஆக்கிவிடுகின்றன. யார் புத்திசாலியோ, யார் உண்மையான மனதோடு பாபாவின் காரியத்தில் ஒத்துழைக்கக்கூடியவரோ, அவர் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் என்ன ஒரு எண்ணம் வைப்பார் என்றால், யார் சேவை செய்தாலும் சரி, யார் தனது செல்வத்தை இதில் ஈடுபடுத்தியிருந்தாலும் சரி, இதுவோ நம் அனைவரது சேவையாகும். இதில் கிடைக்கும் வெற்றி நம் அனைவரது வெற்றியாகும். தேவகுலத்தின் ஆத்மாக்களை கவர்ந்து இழுப்பது நமது பரம கடமையாகும். எனவே சேவை வெற்றி அடைவதற்காக அமைதியாக அமர்ந்து சேவை நடக்கும் இடத்திற்கு சக்தி வாய்ந்த அதிர்வலைகளை பரவச் செய்ய வேண்டும். நான் பரம தூய்மையான ஆத்மா. பாபாவின் தூய அதிர்வலைகள் என் மீது பொழிந்து கொண்டிருக்கின்றன. மேலும் எனது கண்கள் மற்றும் நெற்றியிலிருந்து வெளிப்பட்டு சேவை நடக்கும் இடத்திற்கு அதிர்வலைகள் செல்கின்றன. அந்த இடம் தூய அதிர்வலைகளால் நிறைந்து விட்டது. நான் மாஸ்டர் சர்வசக்திவானாவேன். பாபாவினுடைய சக்திகளின் கிரணங்கள் என் மீது பொழிந்து கொண்டிருக்கின்றன. எனது நெற்றியிலிருந்து வெளிப்பட்டு சேவை நடைபெறும் இடத்திற்கு செல்கின்றன. அந்த சூழலே சார்ஜ் ஆகிவிடுகிறது. அங்கே யார் வந்தாலும் சார்ஜ் ஆகிவிடுவார்கள். அவர்களும் தனது தேவ சொரூபத்தை கண்டறிந்து விடுவார்கள். அவர்களும் பாபாவை சந்தித்து விடுவார்கள். எனவே இன்று முழு நாளும் இந்த இரண்டு பயிற்சிகளையும் மேற்கொள்வோம். மேலும் நாம் பாபாவின் நல்ல குழந்தைகள் என்ற நினைவில் இருப்போம். omshanti.